மே மாதம் 20ஆம் தேதி. அன்னை மரியா நம் அனைவரின் தாய். யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 25 முதல் 27 வரையுள்ள வசனங்களில் கல்வாரியில் இயேசு தம் தாயையும் தம் அன்பான சீடரான யோவானையும் பார்த்தபோது மரியாவிடம், பெண்ணே, இதோ உன் மகன் என்றார். பின்னர் அவர் சீடரிடம், இதோ உன் தாய். இந்த மணி நேரத்திலிருந்து சீடர் அவரை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் என்று சொல்வதை காண்கிறோம். இறைவனிடம் ஆம் என்று கூறி இறைவனின் திட்டத்திற்கு தாராளமான ஒத்துழைப்பை அளித்து மனித குலத்தின் மீட்புக்காக தனது மகனிடம் பரிந்து பேசும் அன்னை மரியாவை நாம் பக்தியுடன் வணங்க வேண்டும் என திரு அவை கற்பிக்கிறது. சிலுவையின் அடிவாரத்தில் இயேசுவின் சுய வெறுமை மற்றும் அவரது இறப்பின் மறை உண்மை ஆகியவற்றில் மரியா நம்பிக்கையின் மூலம் தன்னை இணைத்துக் கொள்கிறார். 1995ஆம் ஆண்டு அக்டோபர் 25 அன்று திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் புனித பெர்னார்டின் சீடரும் நண்பருமான அர்னால்டு சார்டஸ் என்பவர் அன்னை மரியாவை பற்றி சொன்ன செய்தியை மேற்கோள் காட்டினார். சிலுவையில் இரண்டு பலிபீடங்கள் உள்ளன. ஒன்று மரியாவின் இதயம், மற்றொன்று கிறிஸ்துவின் உடல் என்று அவர் கூறினார். கிறிஸ்து தனது உடலையும் மரியா தனது இதயத்தையும் கல்வாரியில் வழங்கினார்கள். மேலும் கல்வாரியில் கிறிஸ்துவின் மீட்பு பணியில் பங்கு கொள்வதன் மூலம் மரியாவின் ஆன்மீகத்தையும் மற்றும் உலகளாவிய தாய்மையையும் அங்கீகரிக்கப்படுகிறது என்று அவர் கூறினார். எங்களின் அன்னையே, தாயே, நீர் எங்கள் தாயாக இருந்து எங்களுக்காக உமது மகனிடம் இடைவிடாது பரிந்து பேசுவதற்காக உம்மை நாங்கள் போற்றுகிறோம், வணங்குகிறோம், நன்றி சொல்கிறோம். தாயே, இந்த உலகத்தில் சிறு வயதிலேயே தங்களது தாய்மார்களை இழந்து தாயின் அன்புக்காக ஏங்கும் குழந்தைகள் ஏராளம். தாயே, அவர்களுக்கு நீர் தாயாக இருந்து அரவணைத்து பாதுகாத்து உமது அன்பையும் ஆதரவையும் அளித்தருளும் தாயே. எங்கள் தாயே, ஆதரவற்ற குழந்தைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.